ஸ்ரீமாத்ரே நமக. ஆயில்ய நட்சத்திரத்தை சேர்ந்தவர்கள், அது ஆணோ பெண்ணோ இருந்தால் அவர்களுக்கு மாமியாருக்கு ஆகாது அப்படின்னு சில இதில் குறிப்பிட்டிருக்காங்க. அது என்ன சார், அது மாதிரி குறிப்பிட்டிருக்காங்களா அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. பொதுவாக ஆயில்ய நட்சத்திரம் மாமியாருக்கு ஆகாது அப்படின்னு பஞ்சாங்கங்களையும் குறிப்பிட்டிருக்கு, சில சாஸ்திரங்களையும் குறிப்பிட்டிருக்கு. அதில் ஒரு விஷயம் சொல்லப்பட்டிருக்கிறது என்ன அப்படின்னா, ஆயில்ய நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் பிறந்தவர்கள் மட்டுமே மாமியாருக்கு ஆகாது. 1ஆம் பாதம், 2ஆம் பாதம், 3ஆம் பாதத்தில் பிறந்தால் அது மாமியாருக்கு எந்தவித கெடுதலோ எந்தவித பாதிப்போ தராது அப்படின்னு அதை குறிப்பிட்டிருக்கு. அதனால ஆயில்ய நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் பிறந்தவங்க மட்டும்தான் மாமியார் இருக்க வீட்டில் கல்யாணம் பண்ணால், இல்லை மாமியார் இருக்கவங்க அந்த மருமகனை எடுக்கும்போதோ மருமகள் எடுக்கும்போதோ கொஞ்சம் கவனமாக இருக்கணும். மற்றபடி வேற ஒன்றும் இல்லை. நன்றி. ஸ்ரீ மாத்ரே நமக. நமது சப்ஸ்கிரைபர்கள், நம்ம அன்பர்கள் எல்லோரும் பயன்படணும் அப்படிங்கிற உயர்ந்த நோக்கத்தோட தெய்வீக பொருட்கள் ருத்ராட்சம், தாமரமணி மாலை, கருங்காலி மாலை, ஸ்படிக மாலை, கோமதி சக்கரம், மகாலட்சுமி சோழி, அஞ்சனைக்கல், அரகஜா, புனுகு, இப்படி தெய்வீக பொருட்கள் எல்லாருக்கும் கேட்குறாங்க. அவங்களுக்கு நம்மால முடிந்த அளவு குறைந்த லாபத்தில், ரொம்ப விலை இல்லாமல் இந்த சரியான விலையில எல்லாரும் கொடுக்கணும் அப்படிங்கிற உயர்ந்த நோக்கத்தோட நம்ம எல்லா பொருட்களும் விற்பனை செய்து கொண்டிருக்கிறோம். அப்படி அந்த பொருட்கள் உங்களுக்கு தேவையாக இருக்கு, அது சுத்திகள் செய்து பூஜைகள் செய்து நியாயமான முறையில் தர்மமான முறையில் கரெக்டாக உங்களுக்கு வேணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா இந்த கீழே இருக்கக்கூடிய நம்பரை தொடர்பு கொண்டீங்கன்னா எங்கிட்ட இருக்கக்கூடிய பொருட்களோட விலைப்பட்டியல் உங்களுக்கு அனுப்புவோம். அந்த விலைப்பட்டியலை நீங்கள் பார்த்துட்டு உங்களுக்கு என்ன பொருள் வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு நாங்கள் தபால்லையோ கொரியர்லையோ பார்சலாவோ உங்களுக்கு அனுப்பி வைப்போம். இந்த கீழே இருக்கக்கூடிய நம்பரில் வாட்ஸ்அப்பில் உங்களுக்கு தெய்வீக பொருட்கள் வேணும் அப்படின்னு நீங்கள் தொடர்பு கொண்டீங்கன்னா நாங்கள் உங்களுக்கு விலைப்பட்டியல் அனுப்பிச்சு அந்த பொருட்களை நீங்கள் பார்த்து வாங்கிக்கலாம். உங்களுக்கு தேவை இருந்தால் இந்த கீழே இருக்கக்கூடிய நம்பரை வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி.